Coolie திரைப்படத்தினுடைய அடுத்த கேரக்டர் ரிவீல் இன்று மாலை 6 மணிக்கு வரும்னு நினச்சோம். ஆனால் 5 மணிக்கே திடீர்னு ஒரு வெளியிட்டு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துட்டாங்க. அதுவும் எப்பேற்பட்ட ஒரு update. Introducing Nagarjuna as Simon from the world of Coolie, wishing the versatile performer king Nagarjuna a happy birthday அப்படின்னு சொல்லி இவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு இப்படி ஒரு அப்டேட். இது வந்து நாகார்ஜுனா அவர்களுடைய ஃபேன்ஸ்க்கும் ஒரு ட்ரீட் ஆயிடுச்சு, சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்க்கும் ஒரு ட்ரீட் ஆயிடுச்சு. ஏன்னா நாகார்ஜுனா அவர்கள் சூப்பர் ஸ்டாரோட இணையிறாங்க முதன்முறையாக. அதுவும் சைமன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நாகார்ஜுனா அவர்களுக்கு. இவருடைய லுக்லாம் பார்த்தா நல்ல ஒரு ஸ்டைலிஷான ஒரு ஹீரோ தான் இவர், எப்போதுமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கூலியிலே இவருக்கு எது மாதிரியான ஒரு கேரக்டராக இருக்க போகுது, சூப்பர் ஸ்டாருக்கு ஃப்ரெண்டாக அவர் வருவாரா அல்லது ஒரு நெகட்டிவான ஒரு ரோலாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் பார்க்கும்போது நல்லா ஒரு நெகட்டிவ் ஷேடு உள்ள கேரக்டராக தான் தெரியுது. இதில் வரக்கூடிய எல்லாருடைய கேரக்டருமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் தெரியுது. ஏன்னா நேத்தி வந்து சோபின் ஷாகிர் அவர் இதில் இருக்கார், தயாளுங்கிற கேரக்டர் பண்ணுறாரு. அதாவது கும்பலங்கி நைட்ஸ் மற்றும் மஞ்சுமல் பாய்ஸ் ஃபேம் சோபின் ஷாக்கிர் அவர் கூலி திரைப்படத்தில் தயாளுங்கிற ஒரு கதாபாத்திரத்தை வந்து ஏற்று நடிக்கிறாரு. அதை நேற்றைய தினம் அறிவிச்சிருந்தாங்க. அவருடைய லுக்லாம் பார்க்கும்போது அதுவுமே கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் கேரக்டராக இருக்குமே தெரிஞ்சிச்சு. ஜெயிலரில் விநாயகன் அந்த கேரக்டரை ஞாபகப்படுத்துகிற விதமாக இருந்தது கொஞ்சம் அந்த லுக்கெலாம். இப்போது நாகார்ஜுனா அவர்கள் சைமன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து பண்ணுறாரு கூலியில். நிச்சயமாக படத்தில் ஏகப்பட்ட ஒரு சர்ப்ரைஸ் வந்து வச்சுருக்காரு நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. நாகார்ஜுனா அவர்கள் இருக்கார் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி. இதை தாண்டி சத்யராஜ் அவ்வளோ அற்புதமாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒருத்தர் அவர் இருக்கார். அதுமாதிரி அடுத்தடுத்த அப்டேட்டை கொடுக்க கொடுக்க நமக்கெல்லாம் அதை எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிறத நம்ம தெரியாமல் திக்குமுக்காடக்கூடிய ஒரு நிலைமை தான் நமக்கு வரும் போல். இருந்தாலும் இன்னொரு பக்கம் வேட்டையன் அது ரிலீஸ்க்கு தயாராகிட்டு இருக்கு அக்டோபர் 10ஆம் தேதி. இப்போது செப்டம்பர் வரப்போகுது. செப்டம்பர் வந்துருச்சுன்னா அது ஓடிருச்சுன்னா அவ்வளோதான், அக்டோபர் 10. இப்போ இந்த செப்டம்பரில் 20ஆம் தேதி ஆடியோ லான்ச் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் வேட்டையனுடைய பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. இன்னும் அது பற்றின ஒரு கன்ஃபர்மேஷன் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் நமக்கு வந்து கொடுக்கல. ஆனால் சன் பிக்சர்ஸ் வந்து கூலிக்கு சும்மா அப்டேட்டாக கொடுத்து ஒரு பக்கம் இறக்கிட்டு இருக்காங்க. இன்னும் முடியல, இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்குது கண்டினியூஸாக. இப்போ 2 தான் வந்திருக்கு. நேற்றுக்கு தயால் கேரக்டர், இன்றைக்கி சைமன் கேரக்டர், சோபின் ஷாக்கிர் மற்றும் நாகார்ஜுனா. இதுக்கு அடுத்து இன்னும் வேறு யாரெல்லாம் அந்த படத்தில் காஸ்டிங் அப்படிங்கிறத சன் பிக்சர்ஸ் டெய்லி ஒரு அப்டேட் மூலமாக நமக்கு கொடுத்துட்டே தான் இருக்க போகிறாங்க. அதனால் நமக்கு தொடர் அப்டேட் மழை தான். அதனால் இனிமேல் நம்ம தொடர்ந்து என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறது தான் நமக்கு வேலை. நீங்கள் நாகார்ஜுனா அவர்கள் சூப்பர் ஸ்டாரோட இணைஞ்சிருக்காரு கூலி திரைப்படத்தில் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க? இந்த காம்போக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க? அது மாதிரி கூலி, வேட்டையன் படங்கள் மேலே உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸில் நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருப்போம் எப்பவும் போல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.